புனித பீட்டர் கிளேவர் ஸ்பெயின் நாட்டில் கிபி ஆயிரத்தி ஐநூற்றி எண்பதாம் ஆண்டு பிறந்தார். கிபி ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறில் பார்சலோனா பல்கலைக்கழகத்தில் தமது படிப்புகளை முடித்த பின் ஆயிரத்தி அறுநூற்றி ரெண்டாம் ஆண்டு இயேசு சபையில் குரு மாணவராக சேர்ந்தார். பின்னர் இவர் மயோர்கா என்ற நகரில் இருந்த இயேசு சபை கல்லூரியில் படித்து கொண்டார். அங்கு புனித அல்போன்ஸ் ரொத்ரிகஸ் வாயிற்காப்போனாக பணியாற்றி வந்தார். ரொத்ரிகஸ் பீட்டர் கிளாவரை புதிய உலகிற்கு மேற்கிந்திய தீவுகளுக்கு தொண்டு புரிய செல்ல தூண்டினார். ஆயிரத்தி அறுநூற்றி பதினாறில் குரு பட்டம் பெற்ற பின் பீட்டர் புதிய உலகில் நீக்ரோ அடிமைகளிடம் தமது திருப்பணியை ஆர்வமுடன் தொடங்கினார். இன்று கொலம்பியா என்று அழைக்கப்படும் கார்த்தஜனாவில்தான் அடிமை வணிகம் அப்போது உச்ச நிலையில் இருந்தது. இந்த நீக்ரோக்களின் நடுவே இவர் உற்ற நண்பராகவும் மருத்துவராகவும் போதிப்பவராகவும் சுருங்கச் சொன்னால் அனைத்திலும் அனைத்துமாக நடந்து கொண்டார். இவருக்கு முன் இயேசு சபை குரு அல் அல்போன்சா தே சாண்டோவல் இதே பணியில் ஈடுபட்டிருந்தார். இவர் தமது இரு நூல்களின் மூலம் இந்த அடிமை வணிக கொடுமையை உலகறிய எடுத்துரைத்தார். பீட்டர் ஆப்பிரிக்காவிலிருந்து கப்பல் கப்பலாக இறக்குமதி செய்யப்பட்டவர்களிடம் தமக்கு கிடைத்த மருந்துகளுடன் ஒவ்வொரு முறையும் விரைந்து செல்வார். ஆனால் அங்கே ஆடு மாடுகளைப் போன்று கீழ்த்தரமாக நடத்தப்பட்டு அடைக்கப்பட்டு கொண்டு வந்த பல மக்கள் இறந்த நிலையில் கரையில் வந்தடைவார்கள். அவர்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை நிறைவுற செய்வார். அதேபோல் நீக்ரோ வகுப்பை சேர்ந்த வேதியர் போன்றவர்கள் பீட்டருக்கு உதவி செய்தனர். இந்த அடிமைகளிடம் முதலில் நாம் வாயால் பேசுவதை விட்டுவிட்டு நமது தொண்டு நிறைந்த கைகளால் பேச வேண்டும் என்பார். இவர்களின் காயங்களை இவர் முத்தி செய்தபோதுதான் இந்த நீக்ரோ அடிமைகள் இவரை முழுமையாக புரிந்து கொண்டனர்.
இவர் அவர்களுக்கு காண்பித்த அன்பினால் அவர்கள் கிறிஸ்துவின் அன்பை புரிந்து கொண்டனர். முப்பது ஆண்டுகளாக அவர்களிடையே ஆற்றிய அரும்பணியின் பயனாக ஏறத்தாழ மூன்று லட்சம் பேருக்கு விண்ணக வாயிலை திறந்திருப்பார். எந்நாளும் அடிமைகளின் அடிமை என்றே கையெழுத்திடுவார். கிபி ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் எட்டாம் நாள் உழைப்பின் களைப்பால் இறைவனிடம் சென்றார். அன்பார்ந்தவர்களே, நாமும் உழைத்திடுவோம், இறைவனை பிறருக்கு தந்திடுவோம்.